الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وهو بالباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب الحلم والأناة والرفق. قال الله تعالى: والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. وقال تعالى: خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு பாடம் எழுபத்தி நான்கு, பொறுமையாக இருப்பது, அவசரப்படாமல் இருப்பது, மென்மையுடன் இருப்பது தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். இங்கு அல் ஹில்ம் என்று சொல்லப்படக்கூடிய சொல்லப்பட்டிருக்கு தலைப்பில். இதற்கு சரியான ஒரு பொருளை சொல்ல வேண்டும் என்றால் தமிழில் சகிப்புத்தன்மை என்று சொல்லலாம். ஏனென்றால் பொறுமை என்று சொல்லும் பொழுது சபருக்காக பயன்படுத்தக்கூடியது, அதிலும் அர்த்தம் தரும். ஆனால் பொதுவாக இங்கு அல் ஹெல்ம் என்று வந்திருக்கின்றது. இது சகிப்புத்தன்மைக்கு இங்கு குறிப்பாக சொல்லப்படுகின்றது. இங்கு அல்லாஹு தஆலா சகிப்புத்தன்மையும் அதே போல அவசரப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுப்பதும் அதே போல மென்மையாக நடந்து கொள்வதையும் அல்லாஹு தஆலா புகழ்ந்து தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கின்றான். முதல் வசனம் சூரத் ஆல இம்ரானுடைய நூற்றி முப்பத்தி நான்காவது வசனம், வல் காதிமீனல் கைத வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் எத்தகையவர்கள் எனில் வசதியுள்ள நிலையிலும் வசதியற்ற நிலையிலும் அவர்கள் செலவு செலவழிப்பார்கள். மேலும் அவர்கள் சினத்தை அடக்கிக் கொள்வார்கள். மேலும் மக்களின் தவறுகளை மன்னித்து விடுவார்கள். இத்தகைய உயர்ந்த பண்பினரை முஹ்சினீன்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். இங்கு சினத்தை கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், கோபத்தை விழுங்குவது இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இது முஃமின்களுடைய தன்மைகளில் ஒரு தன்மையாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா கொடுத்த செல்வத்திலிருந்து அவர்கள் வசதியாக இருந்தாலும் வசதியற்றவர்களாக இருந்தாலும் தன்னால் முடிந்த அளவுக்கு அவர்கள் செலவு செய்வார்கள். அப்போ அது ஒரு இபாதத்தாக இருக்கிற இருப்பதினால் முஃமின்கள் இந்த பண்பு தன்னுடன் எப்பொழுதுமே வைத்துக் கொள்வார்கள். அடுத்ததாக கோபத்தை அடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், கோபத்தை விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மனிதர்கள் செய்யக்கூடிய சிறு குறு தவறுகளினால் அவர்கள் கோபத்துடைய விளைவுகளை அல்லது அதற்குரிய பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார்கள். மாறாக அல்லாஹுக்காக அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த கோபத்தை விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல அது மட்டுமல்ல, வல் ஆஃபினா அனின் நாஸ், அந்த கோபத்தை அடக்கி கொண்டு மக்கள் செய்த தவறையும் என்ன செய்வார்கள், முஆஃப் செய்வார்கள், அதை மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இப்படிப்பட்டவர்கள்னா முஹ்சினீன்கள், சிறந்தவர்கள், அல்லாஹு தாலாவை அழகிய முறையில் வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா இங்கு புகழ்ந்திருக்கின்றார். அடுத்த வசனம் சூரத்துல் ஆராஃபுடைய நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனம், ஹுதில் அஃப்வ வஅமுர் பில் மஅரூஃப் வஅரித் அனில் ஜாஹிலின். நபியே, மென்மையையும் மன்னிக்கும் நடத்தையும் மேற்கொள்வீராக, மேலும் நன்மை புரியுமாறு ஏவுவீராக, இன்னும் அறிவீனர்களை விட்டு விலகியிருப்பாராக விலகியிருப்பீராக என்று சொல்லப்பட்டது. இங்கு ஹுதில் அஃப்வ, இங்கு மன்னித்து விடுங்கள் என்று சொல்லப்படலை. இந்த வசனம் ஹுதில் அஃப்வ, மன்னிப்பை எடுத்துக்கொள். ஒருவர் தவறு செய்து விட்டார், அந்த நேரத்தில் வந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவர் மனசால வந்து கேட்கும் பொழுது இந்த மன்னிப்பு என்ன செய், எடுத்துக்கொள், அதை நீ ஏற்றுக்கொண்டவரை மன்னித்து விடுவாயாக. இது இங்கு ஹுதில் அஃப்வ, ஹுத் என்பது எடுப்பதற்கு சொல்லப்படும். அப்ப அவர்கள் மன்னிப்பை கூறும் பொழுது நீ அவர்களை அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள், அவர்களை மன்னிப்பீராக. வஅமுர் பில் உர்ஃப், அதே போல சத்தியத்தை நீங்க என்ன செய்யுங்க, எத்தி வைங்க, மக்களுக்கு நீங்க எத்தி வைங்க சத்தியத்தை என்று. வாரித் அனில் ஜாஹிலீன், இதற்கு மீறியும் இதற்கு மீறியும் அறிவினர்களை, குறிப்பாக இங்கு அறியாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லப்படலை, மாறாக ஒரு மனிதனுடைய உரிமைகள் கொடுக்க தெரியாதவர்கள், ஒரு மனிதனுக்கு சிரமப்படுத்தக்கூடாது என்று பொதுவாக தெரியும், அது மார்க்கம் சொல்ல வேண்டும் என்று கிடையாது. பொதுவாகவே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிரமப்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது அதையும் என்ன செய்கின்றான், அவன் அலட்சியப்படுத்தி கொண்டு சிரமப்படுத்துகின்றான் என்றால் அப்படிப்பட்ட ஜாஹிலீன்களிலிருந்து என்ன செய்யுங்க நபியே, நீங்கள் விலகி இருங்க என்றால் என்ன ஆகும், அவனுடன் பேச்சுவார்த்தை கொடுக்கும் பொழுது என்ன, சில நேரத்தில் அவன் கைகலப்பில் கைகலப்புடைய விஷயங்கள் ஏற்படும், சில நேரத்தில் ஏதாவது பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதை விட என்ன செய்ய வேண்டும், இப்படிப்பட்டவர்கள் ஒரு மனிதருடைய உரிமையும் கொடுக்க தெரியாதவர்கள், அவர்களிடம் நீங்க விலகிருங்கள், அவர்களுடன் தொடர்புகளை நீங்கள் குறைத்து கொள்ளுங்கள் என்றே சொல்லப்பட்டது. அடுத்த வசனம், வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா ஸய்யிஅ இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன் ஃபைதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்தன் கஅன்னஹு வலியுன் ஹமீம். சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்துடைய முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் நன்மையும் பாவமும், நன்மையும் தீமையும் இரண்டுமே சமமாகாது.
இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன், வரக்கூடிய சிரமத்தை நல்ல விதமாக நீங்கள் என்ன செய்யுங்கள், அதை மேற்கொள்ளுங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லும் பொழுது, நபியே, நன்மையும் தீமையும் சமமாக மாட்டாது, மிக சிறந்த நன்மையை கொண்டு நீர் தீமையை தடுப்பீராக. அப்போது உம்முடன் கடும் பகமையை கொண்டிருந்தவர் கூட உற்ற நண்பராக ஆகிவிடுவதை காண்பீர். இப்போ இங்கு ஒருவன் நமக்கு சிரமத்தை ஏற்படுத்துகின்றான் என்றால், அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது மற்றவராக யாராக இருக்கட்டும், ஒருவர் நமக்கு சிரமம் ஏற்படுத்துகின்றார்கள், ட்ரபிள் செய்கிறாங்கன்னா, நாம் அங்கு நல்ல விதமாக அதோடைய ரியாக்ஷன் நல்ல விதமாக நாம் செய்தோம் என்றால், அவர்களுடன் நல்ல விதமாக நாம் நடக்கும் பொழுது அவர்களே என்ன செய்வார்கள், வெட்கப்பட்டு அவர்கள் செய்த அந்த தவறையே அவர் என்ன செய்வாங்க, அதை அவர்களே இது தவறானதே, நான் இப்படி நடந்து கொள்றேன், ஆனால் அவன் அவ்வளவு அழகாக அவ்வளவு ஒரு கண்ணியமாக நடந்து கொள்கின்றான் என்று என்ன செய்வான், அவன் உங்களுடைய உற்ற நண்பராக ஆகிவிடுவான். ஆக நன் பாவத்தை என்ன செய்யுங்க, நன்மையை கொண்டு நீங்க நல்ல ஒரு உங்களுடைய பண்புகளை கொண்டு என்ன செய்யுங்கள், அதை விளக்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். இப்படி நீங்கள் செய்தீர்கள் என்றால் என்ன ஆகும், இவர்கள் உற்ற நண்பர் நண்பர்களாக ஆவார்கள். எப்படிப்பட்டவர்கள்? பகைவர்களாக இருந்த பகைவர்களாக இருந்தவர்கள் உற்ற நண்பராக ஆக முடியும். இதுதான் ஒரு நமக்கு இருக்கக்கூடிய சொல்யூஷன். இப்பொழுது இருக்கக்கூடிய காலத்தில் அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தில் சிரமத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லது பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது சில வாலிபர்கள் என்ன செய்யறாங்க, அதற்குரிய ரியாக்ஷன் அவங்க எப்படி செய்கின்றார், நாமும் அப்படி செய்யணும் என்று. ஆனால் மார்க்கம் நமக்கு என்ன கூறுகின்றது, நீங்கள் பாவத்தை தீமை என்ன செய்யுங்க, நன்மையை கொண்டு அதை நீங்க அகற்றுங்க, அதை தடுப்பீராக என்று சொல்லப்பட்டது. என்ன அர்த்தம்? நம்முடைய பிஹேவியர் நல்ல ஒழுக்க நல்ல பண்புள்ளவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய குடுக்கல் வாங்கல், நம்முடைய பேச்சு, நம்முடைய அனைத்து செயலும் உண்மையாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக எதிரியாக பகைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன ஆகலாம், அவர்கள் உற்ற நண்பர்களாக ஆகலாம். இது நடந்திருக்கின்றது, வரலாற்றில் நடந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் பார்த்து கொள்ளுங்கள், எவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கொல்ல வேண்டும் என்று அவ்வளவு துடித்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்களை கல்லை எறிந்து க கல்லை எனைய கல் பாறாங்கல்லை என அவர்களுடைய தலையில் போட்டவர்களை நசுக்கிவிட வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். இங்கு மக்காவில் பார்க்கும் பொழுது இணை வைக்கக்கூடியவர்கள், சிலை வணக்க வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்ல வேண்டும் முயற்சி செய்தார்கள். இங்கு மதீனாவில் வந்த பிறகு யூதர்கள் என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூட முயற்சி செய்தார்கள். அதே போல் அவர்களை கொண்டு பெரிய பாறாங்கல்லை அவர்களுடைய தலையில் போடுவதற்காக முயற்சி செய்தார்கள். இப்படி என்று எல்லா விதமும் செய்த பிறகு அல்லாஹு தஆலா சுப்ஹான் அல்லாஹ் இதில் நாம் பார்க்கும் பொழுது அதிகப்படியான மக்கள் என்ன இஸ்லாத்தை தழுவினார். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல ஹம்சா ரலியல்லாஹுடைய உடலை கிழித்து அவருடைய ஈரலை அவனுக்கு கவ்விய அந்த பெண்ணுடைய நிலையை பாருங்க. இஸ்லாத்தை தழுவிய பிறகு அல்லாஹுடைய தூதரே, இஸ்லாத்திற்கு முன்னால் உங்களுடைய முகம் மிக மிகவும் ஒரு வெறுக்கக்கூடிய ஒரு முகமாக இருந்தது இந்த பூமியில. அதைவிட ஒரு வெறுக்கக்கூடிய அல்லது ஒரு பகைமையாக ஆக்கக்கூடிய யாரும் இல்லை. ஆனால் இப்பொழுது எனக்கு உங்களுடைய முகம், உங்களுடைய கூடாரம் மிக விருப்பமானதும் மிகவும் நான் விரும்பக்கூடிய நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று அவர்கள் சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டது. என்ன காரணம்? நற்பண்புகள் தான். நல்ல ஒரு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டு. அதே போல மக்காவிலும் பாருங்க, மக்கா கைப்பற்ற பிறகு கைப்பற்றப்பட்ட பிறகு என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வாய்ப்பு இருந்தது. யாரெல்லாம் அவர்களை சித்திரவதை செய்தார்களோ, சிரமப்படுத்தினார்களோ, அல்லது சஹாபாக்களை கொன்று குவித்தார்களோ மக்காவில், எல்லாருக்கும் என்ன, எல்லாரையும் தண்டை தண்டிக்கக்கூடிய அந்த ஆற்றல் கிடைத்தது. இப்ப மக்கா ஒட்டுமொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையில் வந்து விட்டது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? இத்ஹபு அன்துமுத் துலகா, போங்க, உங்களை நான் மன்னித்து விட்டேன், நீங்க எங்க போன வேண்டும் செல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பிய காரணத்தினால் அனைவரும் இஸ்லாத்தை தழுவக்கூடிய நிலை ஏற்பட்டது. இப்போ நாம் முதல் விஷயம், நம்முடைய சமுதாயத்தில் வரக்கூடிய பிரச்சனை நாம் சீராக அமைத்து கொண்டால்தான் நம்மை ஒவ்வொருவரும் இதனுடைய பிரச்ச இந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும். இல்லை இப்படியே போயிட்டு இருக்கோம், தொழுகை சரியாக இல்லை, சரியான ஒரு பேணுதல் இல்லை, நம்முடைய வாயில உருவான வாக்கு கொடுக்கும் பொழுது சரியான ஒரு வாக்கு கிடையாது, நடைமுறை பரிவர்த்தனைகள் என்று எதுவுமே சரியாம அந்த சரியான நிலை இல்லாமல் இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா மட்டும் எப்படி நமக்கு உதவி செய்வான்? அல்லாஹு தாலா திருமறை என்ன சொல்றான் தெளிவாக, யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத், அதே போல ஊஃபி பிஅஹ்தி அவ்ஃபு பிஅஹ்தி ஊஃபி பிஅஹ்திக்கும், நீங்க வாக்குறுதி கொடுத்த விஷயத்தை நிறைவேற்றுங்க, நான் உன்னுடைய உங்களுக்கு கொடுத்த வாக்கை நான் நிறைவேற்றுவேன் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான். அப்போ நாம அல்லாஹு தாலாவுக்கு வாக்குறுதியை கொடுத்த விஷயத்தை நிறைவேற்றாமல் அல்லாஹு தாலா நமக்கு உதவி செய்ய வேண்டும், அல்லாஹு தாலாவுடைய உதவி நமக்கு வர வேண்டும், ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய மக்கள் வந்து அவர்கள் ஆட்சியாளர்கள் ஆக வேண்டும், அவர்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாகியங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் இது எப்படி சாத்தியம்? அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? நீ கொடுத்த ப்ராமிஸை நீ நிறைவேற்று, நான் உனக்கு கொடுத்த ப்ராமிஸை நிறைவேற்று, தெளிவாக சொல்லப்பட்டது. அப்போ நாம என்ன விரும்புகிறோம்? ஃபர்ஸ்ட் அல்லாஹ் செய்யணும். அல்லாஹ் தாலா எனக்கு அவருடைய ப்ராமிஸை ஃபுல்ஃபில் சொல்லிட்டு நான் அல்லாஹ் தஆலாவுக்கு கொடுத்த ப்ராமிஸை ஃபுல்ஃபில் செய்வேன் என்று ஒரு முஸ் இந்த முஸ்லிம் சமுதாயம் முஸ்லிம் சமுதாயமுடைய நடத்தை இப்படிதான் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலாவுடைய எப்படி இருக்கும் உதவி வரும்? நம்மை நாம் சீராக அமைக்கவில்லை, ஒரு அல்லாஹ்வுடைய அடியானாக ஆக்காத போது அல்லாஹ் நம்மை ஏன் வந்து பாதுகாக்கணும்? ஏன் அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்யணும்? அவனுக்கு என்ன, அவனுக்கு எந்த ஒரு விஷயம் தேவையில்லை. நாம தான் தேவையற்ற தேவை தேவையுடையவர்களாக இருக்கோம். அவன் தேவையற்றவனாக இருக்கான். நாம இபாதத் செய்யாவிட்டாலும் அவனுக்கு எந்த ஒரு கண்ணியத்திலும் குறைவு ஏற்படாது. ஆனா நிலை என்ன? நம்முடைய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய நிலைமைகளை நாம் மாற்றுவதற்கு தயாரா இல்லை. அல்லாஹ் தஆலா இந்த சூழ்நிலையை மாற்றணும் என்று கத்துறாங்க, கதறாங்க, எல்லா விஷயத்தையும் செய்யறாங்க. ஆனா எதுவுமே ஏன் மாற்றம் வரும்? ஏன்? ஒவ்வொருவரும் தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வருவது கிடையாது. வீட்டுல தொழுகின்றார்களா, பெண்கள் தொழுகின்றார்களா, குழந்தைகள் தொழுகின்றார்களா, பேணுகின்றார்களா, அவர்கள் நம்ம மார்க்க கல்வியுடைய விஷயங்களை பேணுகின்றார்களா, ஒழுக்கங்களை கற்றுக்கொள்கின்றார்களா என்ற அந்த வாக்குறுதியை அவர்கள் முழுமைப்படுத்துகின்றார்களா என்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கவனித்தோம் என்றால் கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய குடும்பத்தினர்களுடைய நிலை வந்து மாறும். நாம இப்படியே இருக்கும் பொழுது எப்போதான் இந்த சூழ்நிலை மாறும்? சூழ்நிலை மாறாது இப்படியே இருந்தால் மிக மோசமான ஒரு நிலை தான் இருக்கும். நம்முடைய வேலை செய்யக்கூடியவன் சரியாக வேலை செய்யலைன்னு நாம் என்ன செய்யும்? ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வார்னிங் கொடுப்போம், மூணாவது வாட்டி தூக்கி போட்டுருவோம், போடா உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு. ஸ்கூல்ல இருக்கும் பொழுது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வார்னிங் கொடுப்பாங்க, அதுக்கு மீறி செய்ய வேணாம் டிசி கிழிச்சு கொடுத்து அனுப்பிடுவாங்க. அப்போ இந்த உலகத்துல ஒரு மனிதனால அதை இந்த விஷயத்தை தாங்க முடியாது என்றால் படைத்த ரப்புல் ஆலமீன் ஆட்சி அதிகாரத்தை உள்ளவன் எப்படி அவன் நம்முடைய இந்த நடத்தையை அவன் சகித்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் தஆலா சுப்ஹானல்லாஹ் அவருக்கு அவ்வளவு சகிப்புத்தன்மை அவன் சகித்து கொண்டிருக்கின்றான். நம்முடைய செய்யக்கூடிய அனைத்து அட்டுழியங்களையும் அவன் பாதுகாத்து அவன் அதை அதை பார்த்து அதை கண்காணித்து திரும்ப வாய்ப்பு கொடுப்பது என்பது அது அவனுடைய சகிப்புத்தன்மையுடைய அடையாளமாக இருக்கின்றது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, குறிப்பாக நம்முடைய ஒழுக்கங்கள், நல்லொழுக்கங்கள், நற்பண்புகளை நாம அமைத்து கொள்ள வேண்டும். நல்ல முறையாக நாம அணுகும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஆக இந்த மூன்று வசனத்தில் சொல்லப்பட்ட விஷயம், நாம் சகிப்புத்தன்மையுடைய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதும் நிதானமான ஒரு விஷயத்தில் நாம செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மீதமுள்ள ஹதீஸ்களை பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் சொல்லப்பட்ட விஷயத்தில் அமல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. ஆமீன். வஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.